நடைபெறும் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அமைப்பாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், என் பாசத்திற்குரிய சகோதரர், ஆற்றல்மிக்க செயல் வீரர் இரா சிவா அவர்களே, புதுச்சேரி திமுக அவைத்தலைவர் இனிய சகோதரர் எஸ் பி சிவகுமார் அவர்களே, காரைக்கால் மாநிலத்தினுடைய திராவிட அறிமுகம் தேவையில்லை. மக்கள் பணியாற்றி புதுச்சேரியின் உயர்வுக்காக பாடுபட்டு உங்கள் அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர். விடுதலை போராட்ட வீரருடைய குடும்பத்தை சார்ந்தவர் இவர். இப்போது இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் வேட்பாளராக உங்கள் முன்னால் இருக்கிறார். நாற்பது ஆண்டுகளா காங்கிரஸ் இயக்கத்தோட பயணிக்கக்கூடியவர். எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினர். அவர் எதிர்கட்சி தலைவரா, அமைச்சரா, சட்டப்பேரவை தலைவரா, ரெண்டு முறை முதலமைச்சரான பழுத்த அரசியல் அனுபவத்துக்கு சொந்தமானவர் இவர். இரண்டாம் முறையாக நாடாளுமன்றத்திற்கு செல்ல உங்கள் ஆதரவை கேட்டு இங்கு உங்களிடத்தில் இருகரம் கூப்பி நின்று கொண்டிருக்கிறார். வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிச்சு சென்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். வெற்றி பெற வைப்பீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டும் இல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவனா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்டையும் வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா?